திறந்த வாசல். வெளிப்படுத்தல் விசேஷ 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். கர்த்தரோ நம்மேல் மனதுருகி அன்பு வைத்து நம் பட்சத்தில் நின்று, இதோ திறந்த வாசலை உனக்காக வைத்திருக்கிறேன் என்று மனதுருக்கத்தோடு சொல்லுகிறார். தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோள் மேல் வைப்பேன், ஒருவனும் பூட்டக்கூடாது, திறப்பான் என்று ஏசாயா 22:22 சொல்லுகிறார். இன்றைக்கு பல இடங்களிலே தானிய கதவுகள் வந்துவிட்டன. கிட்ட போனால் தானாக திறக்கும். இன்றைக்கும் நீங்கள் விசுவாசத்தோடு அருகில் செல்லும் போது உங்களுக்கு திறப்பதற்கு பல கதவுகள் காத்திருக்கின்றன. நான் சிந்தித்து பார்த்தேன், சில கடைகள் மூழ்கு போனால் அந்த கதவு தானாக திறக்கும் ஆட்டோமேட்டிக்காக. எனக்கு யோசனை வந்தது, தேவாலயத்தில் இப்படி கதவை போட வேணும், உண்மையாய் உத்தமமாய் தேவனுக்கு பயந்து ஊழியர் செய்கிற விசுவாசிகள் போனால் கதவை திறக்க வேணும், மற்றபடி கதவை திறக்கக்கூடாது. அப்ப உண்மையான விசுவாசிகள், தேவனுக்கு பயந்து நடக்கிற விசுவாசிகள் போனால் கதவு ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். ஏனோ தான் போனால் கதவு திறக்கப்பட மாட்டாது. என்னோட சிந்தனை. அதான் யோசிச்சேன், ஊழியக்காரர் உள்ளே போவாரோன்ற யோசனை இருக்கட்டும். நீங்கள் விசுவாசத்தோடு செல்லும் பொழுது மூடிய கதவுகள் திறக்க செய்வது தேவ பிரசன்னம், தேவ சமூகமாகும். அல்லேலூயா. யாத்திரா 33:14 சொல்லுகிறது, திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைக்கும்படி தேவ சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறது, அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். அருமையான ஒரு வசனம், யாத்திரா 33:14. திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைக்கும்படி தேவ சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறது, அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். தடைகளை முறியடிக்க முன்பாக கடந்து போகிறவர், வலது பக்கம் சாயும் போதும் இடது பக்கம் சாயும் போதும் வலிதுவே சத்தத்தை கேட்கப்படுகிற தெய்வம் என்ன? பாருங்க, கடந்த ஆண்டுகளெல்லாம் ஐயோ எனக்கு ஒரு வாசல் திறக்கவில்லையே, வேலை கிடைக்கவில்லையே, கடன் பிரச்சனை மாறவில்லையே, என் பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் கைகூடி வரவில்லை என்று வேதனைப்பட்டிருக்கலாம். கர்த்தரை சார்ந்து கொண்டு அவர்கள் இழப்பாருங்கள். தேவ சமூகம் உங்களுக்கு முன் செல்லுகிறபடியினால் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதோ திறந்த வாசல் திறக்கப்படுகின்றன. இன்று கர்த்தர் திறக்கிற சில வாசல்களை பார்ப்போம். கிறிஸ்துவாகிய வாசல்.
யோவான் 10:9 சொல்லுகிறது, நான் வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இந்த நன்றாக கவனியுங்கள். இந்த வார்த்தையிலே தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஃபுல் ஸ்டாப் கொமா எல்லாத்திலையும் வல்லமை இருக்கின்றது. ஆறுதலாக அமைதியாக பரிசுத்த ஆவியான ஒரு அபிஷேகத்தோடு வாசிக்க வேண்டும். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். பாருங்கள், வீட்டுக்கு ஒரு பிரதான வாசல் உண்டு. நாம் அதற்குள் பிரவேசித்தால் வீட்டுக்குள் இருக்கும் வரவேற்பார, படுக்கையறை, சமையலறை போன்ற மற்ற அறைகள் செல்லலாம். கிறிஸ்துவாய வாசலுக்குள் நுழைந்தால் அவருக்குள் பல ஆசீர்வாதங்களை காணலாம். இப்ப நாங்கள் வீட்டை கதவை திறந்து போனால் கதைகள், மேசைகள், டிவிகள், அலங்காரங்கள் இருக்கும். ஆனால் கிறிஸ்துவாய வாசலுக்கு நுழைந்தால் ஆசீர்வாதங்கள், உலகத்துக்குரிய ஆசீர்வாதம், மாமிசத்துக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இந்த மெய்யான வழி சத்தியவாசல் தெரியாமல் பல தெய்வங்கள் தேடி அடைகின்றனர். இன்று அநேகர் தெய்வங்களை, மரங்களையும் கல்லுகளையும் மான்களையும் சந்திரனையும் நிலாவையும் தேடி வணங்குகிறார்கள். சாது சுந்தர் சிங் அவர் ஒரு நல்ல ஒரு மனிதன். அந்த சரித்திரத்தை வாசித்தேன். சாது சுந்தர் சிங் பல புராணங்கள், பல தத்துவ ஞானங்கள், ரிஷிகள், முனிவர்கள், சாதுக்கள், சன்னியாசி அவருக்கு மெய்யான வாசலை காண்பிக்க முடியவில்லை. முடிவில் இயேசு அவருக்கு தரிசனமானார். யோவான் 16:16, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று சொல்லி அவரை அரவணைத்துக் கொண்டார். இன்று மக்களின் நிலைமை என்ன? வாசலை தேடி தேடி குருட்டாட்டம் பிடித்து அலைகிறார்கள். சோதோம் கொமோரா மக்கள் பாவ குருட்டாட்டம் விளைவாக வாசலை தேடி தேடி அலைந்து போனார்கள். ஜனங்கள் வாசலை கண்டுபிடிக்க முடியாதபடி இப்பிரபஞ்சத்தின் தேசாதிபதி ஜனங்களின் மனக்கண்களை குருடாக்கி போட்டான். தேவனுடைய வாசலை, சபையின் வாசலை, சங்கம வானொலியின் வாசலை கண்டுபிடிக்காத முடியாத இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி ஜனங்களின் மனக்கண்களை குருடாக்கி போடுகிறான். தெரியவில்லை சங்கம வானொலி என்ன நடக்கிறது என்று, சபையில் என்ன நடக்கிறது தெரியவில்லை.
உண்மையான பக்தியுடனாய் இருந்தால் கர்த்தர் நிச்சயமாகவே தன்னை வெளிப்படுத்துவார். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் என்று சங்கீதம் 4:3 சொல்லுகிறது. முழு இருதயத்தோடும் தேடினால் நிச்சயமாகவே வாசலை கண்டுபிடிப்பீர்கள். தேடுங்கள், கண்டுபிடிப்பீர்கள். முழு இருதயத்தோடும். அங்கதானே பிரச்சனை. இருதயம் ஒரு கேடான இருதயம். நான் தேவன் நோக்கி துதிக்கும் பொழுது சிந்தனை எல்லாம் இந்த பிசாசவன் வேறு செய்ய கொண்டு திருப்புவான். அப்படி இல்லாமல் முழு இருதயத்தோடும் தேடினால் நிச்சயமாகவே வாசலை கண்டுபிடிப்பீர்கள். கிறிஸ்துவே வாசல். இன்னும் ஒரு ஆழமான ரகசியம் உண்டு. கிறிஸ்துவின் சரீரமாய திரை வாசல் வழியாக இருக்கிறது. சிலுவையிலே அவர் ஈட்டியால் குத்தப்பட்ட போது மாமிச திரை கிழிந்து புதிதும் ஜீவனுமான மார்க்கம் உண்டானது. பாருங்கள், மகா பரிசுத்தத்தில் செல்ல விடாமல் தடுத்து கொண்டிருந்த தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து இரண்டாக கிழிந்து பாதையை திரித்தது. இந்த கேள்வி நிகழ்ச்சியிலே ஒரு கேள்வி. இந்த தேவாலயத்தின் திரை நீளம் அகலம் மொத்தம் எவ்வளவு என்று கேள்வியை கேட்டேன். மீண்டும் தேவாலயத்தின் திரைச்சீலை என்ற நீளம் எவ்வளவு, அகலம் இல்லாது, மொத்தம் இல்லாது. யாருக்கு தெரியும் சொல்ல மாட்டீங்க. திரைச்சீலை திரை அதாவது 80 அடி அகலம், 20 அடி நீளம், 10 அங்குலம் மொத்தம். அந்த திரைச்சீலை 80 அடி அகலம், 20 அடி நீளம், 18 அங்குலம் அகலம் அந்த திரைச்சீலை. இதனால் தேவனுடைய கிருபாத்தண்டையில் தைரியமாக நான் நெருங்கி கிட்டு சேரலாம். பிதாவுடைய ஷெக்கினா மகிமையின் பிரசனத்துக்குள் கடந்து செல்வோம். அங்கே தேவாதி தேவனோடு ஆழமான ஐக்கியம் கொள்ளலாம். ஆமேன், ஆமேன். பாருங்கள், தேவனுடைய சன்னிதானத்திலே இந்த திரைச்சீலை கிழிந்த உடனே அங்கே எங்களுக்கு ஒரு அங்கே இடையில ஒன்றும் இல்லை, கனெக்ட் பண்ணியாச்சு எங்களை. அடுத்து உடைக்கப்படும் வாசல், உடைக்கப்படும் வாசல். இரண்டாவதாக உடைக்கப்படும் வாசல். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. இந்த எரிகோ மதிலில் சுவரை பற்றி நீங்கள் பார்ப்பீர்களானால் மிகவும் ஒரு அபூர்வமாக இருக்கும். எப்படித்தான் இந்த சுவரை கட்டினாலோ தெரியல. வாக்குத்தத்தங்களோடு இஸ்ரவேல் வருகிறார்கள், உடன்படிக்கையோடும் உடன்படிக்கை பெட்டியோடும் வருகிறார்கள், காண்டாமிருகத்துக்கொத்த பெலத்தோடு வருகிறார்கள், கானானை சுதந்திரிக்க வருகிறார்கள். ஆனால் எரிகோ வாசல்களோ அடைக்கப்பட்டிருந்தன. எப்படி போகலாம்? போக முடியாத ஒரு நிலைமை.
கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன? தடைகளை தவிர்ப்பேன் என்பதுதான். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மீகா 2:13. பார்வோன் தடை செய்கிறானா? சிவந்த சமுத்திரங்கள் தடுக்கின்றனவா? அமலேக்கிய யுத்தத்துக்கு வருகிறார்களா? ஜோர்தான் நதி சவால் விடுகிறதா? எரிகோ பூட்டப்பட்டிருக்கிறதா? கர்த்தர் தடைகளை தகர்க்கிற பெரிய புல்டோசராக, பலத்த பராக்கிரமசாலியாக இஸ்ரேல் ஜே கம்பீரமானவராக சேனையில் கர்த்தர் முன் செல்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை சுற்றி துதியோடு வந்தபோது அந்த துதியின் சத்தம் எரிகோன் மதில்களை உடைத்தெறிந்து திறந்த வாசலை உண்டாக்கிட்டு. பார்த்தீங்களா, துதியினுடைய வல்லமை. துதிக்க துதிக்க எரிகோ முதல் விழுந்தது. அப்படியானால் இந்த துதியின் வல்லமை எவ்வளவு நீங்கள் கவனிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை சுற்றி துதியோடு வந்தபோது அந்த துதியின் சத்தம் எரிகோ மதில்களை உடைத்தெறிந்தது. பாருங்கள், பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே துதித்தார்கள். உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டன. கர்த்தரை துதிக்கும் போது துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் இறங்கி வருவார். தடைகள் உடையும், வெண்கல கதவுகள் உருகிப்போம், இரும்புத்தார்கள் முறிப்பார். துதியில் அவ்வளவு வல்லம் இருக்கையா. ஒரு பாட்டொன்று, துதி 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 துதித்திடு, தேவனை நோக்கி துதித்திடு, துதியில் வாசம் செய்பவர் ஓடோடி வந்திடுவார், உன்னிடத்தில் ஓடோடி வந்திடுவார். ஒரு பாட்டு. வெண்கல கதவுகளை உடைத்து அந்த காலத்துக்கிற பொக்கிஷங்களை உடுப்பிடத்துக்கிற போதே உனக்கு கொடுப்பேன். ஏசாயா 45:34. கர்த்தர் கதவுகளை உடைத்து வாசலை திறக்கும் போது அங்கே உங்களுக்கு பொக்கிஷங்களும் புதையலும் காத்திருக்கின்றன. இங்கே வெண்கல கதவை உடைத்து அந்த காலத்துக்கிற பொக்கிஷங்கள், இந்த கருத்து என்ன? இதுக்குத்தான் வானரையார் விளக்கம் கொடுத்திருந்தார். அவருடைய காலம்பர ஆராதனை விளக்கம் கொடுத்திருந்தார். அந்த காலத்துல பொக்கிஷங்கள்னு சொன்னாலாம் ஆத்மா அறுவடை செய்ய வேணுமா? ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். ஆத்மா அறுவடை, அதான் அந்த ஆற பொக்கிஷங்கள் அவர் விளக்கத்தை கொடுத்திருந்தார்.
அவருக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாத கதவுகள் திறந்து வைக்கும்படி அவனை பார்த்து, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவர்களை செய்யாக்குவேன். கோணலானவர்கள் என்பது என்ன? எசாயா 27:1 சொல்கிறது, லிவியாதான் என்னும் கோணான சர்ப்பத்தை தன் பட்டயத்தால் தண்டிப்பார். பாருங்கள், பாம்பு எப்பொழுதாயிலும் நேராய் போகுமா? பிசாசின் வழிகள் எல்லாம் கோணலானவைகள், நெளிந்து நெளிந்து செல்லும். அவன்தான் மனிதன் எண்ணங்களை கோணலாக்குறான், மன அமைதியை கோணலாக்குறான், குடும்ப சமாதானத்தை கோணலாக்குறான். இயேசுவோ பிசாசின் கிரியையை அழிக்கும்படிக்கே வெளிப்பட்டார். 1 யோவான் 3:8. அவரே கோணலான செவ்வையாக்கி சமாதானம் சந்தோஷம் என்கிற வாசலை திறக்கிறவர். அவரே சமாதான பிரபு. அடுத்து துதியின் வாசல். சங்கீதம் 9:13 சொல்லுகிறது, மரண வாசலிருந்து என்னை தூக்கிவிடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளெல்லாம் சியோன் குமாரத்தின் வாசல்களை விவரித்து உம்முடைய இரட்சிப்பினால் களி கூறுவேன். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இரண்டு வாசல்கள் போராடுகின்றன. தேவனுடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, உங்களுக்கு முன்பாக இரண்டு வாசல்கள் போராடுகின்றன. ஒன்று மரண வாசல், அடுத்தது பாதாளத்தின் வாசல். ஆனால் கர்த்தரோ மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோலை உடையவராக இருக்கிறார். வெளிப்படுத்தல் 11:18. பாருங்கள், எசேக்கியா ராஜா மிகவும் வியாதிப்பட்டு மரண தருவாய்க்கு வந்தார். கர்த்தரோ அவருடைய கண்ணீரை கண்டு மரணக்கட்டுகளை முறித்து ஆரோக்கியம் வாசலை திறந்தார். ஆயுசில 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். மூன்றாம் நாளிலே துதியோடு கர்த்தருக்கு ஆலயத்துக்களை கிருபை செய்தார். கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் கர்த்தரை துதியுங்கள். இந்த சங்கம வானொலியிலே தாளந்து கொடுக்கிற பிள்ளைகள் தங்களுடைய தாளந்தை கொடுக்க முதல் அல்ல நிகழ்ச்சியை நடத்துக்க முதல் கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் போதெல்லாம் அவரை துதிக்க வேண்டும். தேவ சமூகத்தை வரும்போதெல்லாம் அவரை துதிக்க வேண்டும். சங்கீதம் 100 நாள் என்ன சொல்றது? அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்கள் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். அடுத்து வானத்தின் வாசல்.
ஆதியாகமம் 28:19, அந்த ஸ்தலத்துக்கு பேர் பெத்தேல் என்று பெயரிட்டான். மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார். பெத்தேல் என்ற பெயருக்கு இது தேவனுடைய வீடு, வானத்தின் வாசல் என்று அர்த்தமா. என் எதிர்காலம் என்ன என்று கேள்விக்குறியோடு யாக்கோபு தன் வீட்டை விட்டு புறப்பட்டான். அண்ணனுடைய பயமுறுத்தல் அவனை வேதப்படுத்தியதா? எதிர்காலம் கேள்விக்குறியா இருந்தது. லாபான் வீட்டை தேண்டு கண்டுபிடிப்பானோ? அங்கே வாசல்கள் திறக்கப்படுமோ? வேலை என்ற வாசல், திருமணம் என்ற வாசல், எதிர்கால வாசல் எனக்கு உண்டா? பாருங்கள், உலக பிரகாரமான வாசல் திறப்பதற்கு முன்பாக கர்த்தர் யாக்கோபுக்கு பரலோக வாசலை திறந்து காண்பித்தார். வேதம் என்ன சொல்கிறது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மற்ற இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு 6:33. கர்த்தர் உங்களுக்கு வானத்தின் பல்கனிகளை திறந்து இடங்கொள்ளா மட்டும் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வானத்தின் கதவை திறந்து தேவதூதர்கள் உணவாக வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினார். வானத்தில் வாசல் உண்டு, பலகணிகள் உண்டு, மட்டுமல்ல வானத்தின் மதகுகள் உண்டு. நோவான் காலத்தில் கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தார். உண்மையிலே இந்த நோவாண்ட காலத்திலே ஆண்டவர் வானத்திலே இந்த தண்ணீரை கட்டி வச்சிருக்கிறாராம். அந்த வெள்ளப்பெருக்கு எப்படி வந்தது தெரியுமே? நோவாண்ட காலத்தில் ஆண்டவர் அந்த யோபுல அந்த வசனம் இருக்கு, தண்ணீரை ஆகாயத்துல கட்டி வச்சிருக்கிறாராம், அதை திறந்து விட்டாராம், வெள்ளம் வந்துதான் என்று சில ஆராய்ச்சியாளருடைய கருத்து அந்த வேதத்தில் இருக்கின்றது. கர்த்தர் நமக்கு வானத்தின் வாசல் திறக்கும்படி வானங்களை கிழித்திறங்கவராய் இருக்கிறார். எலியாவின் ஜெபம் கேட்டு வானத்திலிருந்து அக்னி இறங்க பண்ண கர்த்தரை தெய்வம் என்று நிரூபித்தார். பரலோகத்தின் வாசல் உங்களுக்கு எந்த பகுதியில் திறக்கப்பட வேண்டும்? ஆவியின் வரங்கள் வேண்டுமா? அபிஷேகம் வேணுமா? ஆவியின் கனிகள் வேண்டுமா? பாருங்கள், இயேசு ஞானஸ்நானம் பெற்ற போது வானத்திலிருந்து வான் புறாவாக இறங்கி வந்தார். வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. எலியா ஜெபித்த போது வானம் திறவுண்டது. அக்னி இறங்கி கர்த்தரே தேவன் என்று நிரூபித்தார். மத்தேயு 16:19, பரலோக ராஜ்யம் திறவுகளை உனக்கு தருவேன். பாருங்கள், இந்த பேதுருவின் பிரசங்கத்தில் 3000 5000 ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். பரலோகத்தின் வாசல் என்பது நித்திய வாசல், ஒளிமயமான வாசல், நித்திய பேரின்பத்துக்கு வழிநடத்தும் வாசல். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசல்கள் திறக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் துதிக்க வேண்டும்.
துதியிலே வாசம் பண்ணுகிற தேவன். உங்களுக்கு என்ன வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது? வியாபாரத்திலே வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதா? பொருளாதாரத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறதா? வியாதி அடைக்கப்பட்டிருக்கிறதா? என்னதான் உங்களுக்கு நேரிட்டாலும் துதியை ஏறெடுங்கள். துதிக்க துதிக்க துதிக்க, சோத்திரம் சொல்ல சொல்ல தடையெல்லாம் நீங்க வேதம் சொல்லுறோம். துதித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஜோமனோமா. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை காலை மதிய வேளையிலே திறந்த வாசல் என்ற தலைப்பிலே வேதாகமத்திலே உள்ள வார்த்தைகளை தொகுத்து உமது பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துகிறேன் சுவாமி. எல்லோரும் இந்த திறந்த வாசலை கண்டடைய, இந்த பரலோக ராஜ்ய வாசலை கண்டடைய நீ கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கும். தேவனே, மறு ஒழிப்பில் கேட்கிற பிள்ளைகள் என்னென்ன பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதி இருந்தாலும் இந்த திறந்து வாசல் திறக்க அவர்கள் துதித்து தேவனுடைய வசனங்களை ஆராதித்து அபிஷேகத்தால் நிறைந்து போது தடையெல்லாம் நீக்கப்பட கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கும் சுவாமி. தொடர்ந்து வருமா செய்தியை, அடுத்து வர செய்தியையும் pastor Martin, pastor John Paul Anand செய்திகளையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.